அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற திருத்தலம் பொள்ளாச்சியிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் போற சாலையில் அமைந்திருக்கிற இந்த கோயில் ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் கோயில். இந்த கோயில் இந்த இடத்துல சுமார் 100 வருடங்களுக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. என்னடா இவங்க எப்பவுமே 100 வருஷம் 200 வருஷம்னு சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா நம்ம டார்கெட்டே பழமை வாய்ந்த கோயில்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான். இந்த இடம் காடா இருந்தப்ப மலைவாழ் மக்கள் வணங்க ஆரம்பிச்ச தெய்வம் தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட அடுத்த தலைமுறைகள் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மனை வந்து வணங்கி செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல எல்லாம் நெய் தீபம் போட்டு வணங்கி வந்தீங்கன்னா உங்க குறைகள் அத்தனையும் அந்த அம்மன் நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு இங்க இருக்க மக்களோட நம்பிக்கை. முக்கியமா வேலை, திருமண தடை உடனடியா தீர்வு கிடைக்குன்னு சொல்றாங்க. எங்க அப்பா முருகன் அருளால நம்ம இன்னைக்கு இந்த கோயில்ல போய் அம்மனை பார்த்தாச்சு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் அம்மன் அருள் கிடைக்க வேண்டியாச்சு. நீங்களும் உங்க குடும்பத்தோட ஒரு முறை இந்த திருத்தலத்துக்கு போய் அம்மன் அருள் பெறுவதற்கு வாழ்த்துக்கள். இது போல உங்களுக்கும் தெரிந்த பழமையான கோயில்கள் பற்றி மக்கள் அறிய எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.